five G store தெரியுமா? five G store தெரியுமா? ஃபாலோ பண்ணிக்கிறீங்க? டிக்டாக் இருக்கிறீங்களா? five G follow பண்ணிக்கிறீங்க? ஃபாலோ பண்ணலையா? ஐயோ, சரி, நீங்க உங்களுக்கு இன்னொரு சான்ஸ் இருக்குது. இந்த டைம்ல ஃபாலோ பண்ணல தானே? இப்போ நீங்க ஃபாலோ பண்ணுங்க, ஓகேயா? இப்போ நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணீங்கன்னா, ஃபாலோ பண்ணிட்டு இன்ஸ்டாகிராம், நீங்க இன்ஸ்டாகிராம் இருக்கிறீங்களா?
Instagram.
TikTok?
TikTok.
Facebook? YouTube?
YouTube.
இல்ல. அப்ப இது எல்லா உங்களுக்கு இருக்கிற எல்லா பிளாட்ஃபார்ம்லயும் எங்களை ஃபாலோ பண்ணி, லைக் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, அது ஸ்கிரீன்ஷாட் உண்டு. அஹ் எங்கட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது five G store என்ற டிக்டாக்ல, சரியா? அதுக்கு போயிது அதை ஸ்கிரீன்ஷாட் பண்ணி உங்களோட பேர், அஹ் ஊர், அஹ் உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் அதை போடுங்க. கிவ்அவே ஒன்று இருக்குது, srilankaல பெரிய கிவ்அவே உண்டு. அதுல உங்களுக்கு ஐபோன் சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ் அல்லது எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ரா அல்லது பிஎஸ் ஃபைவ் வின் பண்ணிக்கலாம். வின் பண்ண ஆசை நீதா?
ஆசைதான்.
ஆசைதான். அப்ப இதெல்லாம் வின் பண்ணிக்கொள்ளணும். என்ன என்ன செய்யணும்? ஃபைவ் ஜி ஸ்டோரை ஃபாலோ பண்ணணும். ஃபைவ் ஜி ஸ்டோரை ஃபைவ் ஜி ஸ்டோரை ஃபாலோ பண்ணுங்க காய்ஸ்.
ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணணும்.